Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். ஆமீன். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றாரு. இது வரைக்கும் நீங்க கொடுமையை சந்திச்சிருக்கலாம், ஒரு அழிவை சந்திச்சிருக்கலாம், உங்க வீட்டுக்குள்ள வேலை செய்கிற இடத்துல நீங்க ரொம்ப கொடுமையை அனுபவிச்சிருக்கலாம், நிறைய இழப்புகளையும் சந்திச்சிருக்கலாம். அப்படி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, இனிமே உன் தேசத்துல அழிவும் நாசமும் உன் எல்லைகள்ல கேட்கப்பட மாட்டாது. உங்க வீட்டுக்குள்ள, உங்க பிஸ்னஸ்ல, உங்க வேலையில, உங்க ஊழியத்துல இனி அழிவு காணப்படாது, நாசமும் காணப்படாது. அப்போ அதுக்கு நாம என்ன செய்யணும்னா, ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று ரட்சிப்பு, மற்றொன்று துதி. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ரட்சிப்புனா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? நாம செய்த பாவங்களுக்கான மன்னிப்பை ஏசப்பா கிட்ட இருந்து பெற்றுக்கொள்வது. என்னுடைய ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஏசப்பா எனக்குள்ள இருக்கிறாரு. அந்த மாதிரி அனுபவம் தான் ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பு உங்களுடைய வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னா அழிவோ நாசமோசமோ எதுவுமே வராது. தேவன் அவங்கள தான் பாதுகாப்பாரு. ரெண்டாவது துதி. தேவனுக்கு பயந்து அவரால் ரட்சிக்கப்பட்டவங்க அவரை துதிச்சிட்டே இருப்பாங்களாம். ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்துக்கும் தேவனை துதித்து கொண்டே இருக்கணும். நீங்க அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அழிவும் நாசமோசமும் உங்க எல்லைகள்ல கேட்கப்பட மாட்டாதுன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. நீங்க துதிக்கும் போது தேவ பிரசன்னத்தை உணர முடியும். அப்போ சாத்தானால உங்களை நெருங்கவும் முடியாது, உங்களுக்கு தீமையை உண்டாக்கவும் முடியாது. இதை நீங்க விசுவாசிக்கணும். விசுவாசித்து ஆண்டவரை நோக்கி கேளுங்க. ஆண்டவரே, இந்த ரட்சிப்பின் சந்தோஷமும் எப்பவும் நான் உங்களை துதிக்கவும் கிருபை தாங்கன்னு ஜெபிச்சு பாருங்களேன். இந்த நாள்ல இருந்து ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில காணப்படும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமென். God bless you.